என் செல்ல குழந்தையே, இன்று இந்த தேய்பிறை பிரதோஷத்தினுடைய விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகின்றது. அது என்ன சம்பவம், எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்பதனை உனக்கு சொல்வதற்காக உன் தாயானவள் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த தாயானவள் என்னை உனக்கு துணையாக வைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நிச்சயமாக இருக்கும். இந்த காரணத்தை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். பல நாட்களாக நீ சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரே நாளில் இந்த வாழ்க்கையில் உனக்கு தீர்வினை கொடுக்கும். எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியிலும் நீ விரும்பிய, நீ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். இதற்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, மனமுருகி என் முன்னால் நீ வேண்டுதல் வைக்கும் பொழுதெல்லாம் அதை இந்த தாயானவள் செவி கொடுத்து கேட்கின்றாளா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கலாம். ஒருவேளை சந்தேகம் இல்லாமல் என் முன்னால் நீ நின்றிருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் என்றோ நிறைவேறி இருக்கும். என்றோ நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளை வந்து சேர்ந்திருக்கும். கஷ்டகாலம் என்பது வாழ்க்கையில் ஒருவருக்கு வருகிறது என்றால் அது அவர்களினுடைய எண்ணங்களை பொறுத்தது மட்டுமே. ஏனென்றால் நீ நினைத்தால்தான் அது உன்னை தொட முடியும். உன் வாழ்க்கை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நிச்சயமாக இருக்க வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீதான் சரியாக தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் இன்று இந்த தேய்பிறை பிரதோஷத்தில் என் பிள்ளைக்கு சில நல்ல விஷயங்களை சொல்கின்றேன். அதன்படி என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொள். நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். உனக்கு இருக்கின்ற பல குழப்பங்கள் தெளிவு பெறும். இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். யாருக்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோம் என்பதனை உனக்கு புரிய வைக்கும். எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் உன்னை வாழத் தூண்டும். வேண்டாம் என்று விலகி நிற்பவர்களை வர வைக்கும்.
நீ மனதிற்குள் வைத்திருக்கின்ற உன்னுடைய கனவுகள் எல்லாம் பலிக்க தொடங்கும். இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு செய்து கொடுக்க முன் வந்து நிற்கும் பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் ஒன்றே ஒன்றுதான். தேவையில்லாத சிந்தனைகளை விடுத்து நல்ல விஷயங்களை நோக்கி உன்னுடைய மனதை செலுத்து. என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், அதை கவனமாக கவனி. என் தங்கமே, நம் கைகளில் எவ்வளவுதான் பணம் இருக்கிறது இல்லை என்பதெல்லாம் இங்கு பிரச்சனை கிடையாது. அதை எப்படி நீ பயன்படுத்துகிறாய் என்பதுதான் பிரச்சனையே. என் பிள்ளையே, அதிகமாக பணம் படைத்தவனுக்கு அதற்கு ஏற்றது போல செலவுகள், குறைவாக பணம் இருப்பவர்களுக்கு அதற்கு ஏற்றது போல செலவு. 1000 ரூபாய் சம்பாதிப்பவனுக்கு 90 ரூபாய் மட்டுமே மிஞ்சுகின்றது. அதே நேரத்தில் 1 லட்ச ரூபாய் சம்பாதிப்பவனுக்கு 9,000 மட்டுமே மிஞ்சுகின்றது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான செலவுகளை அவரவர்கள் வசதிக்கு தகுந்தவாறு செய்கின்றார்கள். நீ என்ன நினைத்து விடுகின்றாய் தெரியுமா? அவர்களிடம் நிறைய இருக்கின்றது என்று. ஆனால் அது உண்மை கிடையாது. அவன் அவனுக்கு இருக்கின்ற பிக்கல் புடுங்கல் என்னவென்று அவன் நிலையில் இருந்து பார்த்தால்தான் தெரியும். என் பிள்ளையே, சிறுக சிறுக சேமித்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல பலன்கள் ஒரு நாள் கிடைக்கும். நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சேமிப்புகளை எல்லாம் சற்று அதிகரிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை பின்னாளில் உன்னை யாரிடத்திலும் கையேந்த வைத்து விடாதபடி வாழ வேண்டும் என்று நீ விரும்பினால் அதை நீ இப்பொழுதே செய்யத் தொடங்கு. உன்னுடைய 1 ரூபாய் சேமிப்பு கூட உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கும். என் பிள்ளையே, உன்னிடத்தில் கஷ்டப்படுகிறேன் என்று உண்மையான உணர்வுகளோடு யாரேனும் வந்து உதவி கேட்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை நீ செய்து கொடு. 10 ரூபாயை ஒருவருக்கு கொடுப்பதற்கு பதிலாக இங்கே அவர்களை பயங்கரமாக திட்டுகின்றார்கள். உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் வந்து கேட்கிறாய், என் கை கால் நன்றாகத்தானே இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். என் தங்கமே, உண்மையாகவே அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த 10 ரூபாயானது 10,000ஆக தெரியும். அந்த அளவிற்கு அவர்களுக்கு தேவை இருந்திருக்கும். இந்த 10 ரூபாயை வைத்து நீ என்ன செய்திருப்பாய் என்று சற்று சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது உன்னுடைய மனது நிச்சயமாக அதனை ஒத்துக்கொள்ளும்.
என் பிள்ளையே, வீட்டில் வைத்த 10 ரூபாயை நாம் திரும்ப தேடுவது கிடையாது. அது எங்கோ ஓர் மூலையில் கிடக்கும். அவசரத்திற்கு கூட அது நமக்கு நினைவிற்கு வராது. இதையே நீ இன்னொருவருக்கு அன்று கொடுத்திருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அது பயன்பட்டிருக்கும். என்னவாகவோ இருந்துவிட்டு போகட்டும், அதை வைத்து அவர்கள் என்னவும் செய்துவிட்டு போகட்டும். கொடுத்த மன திருப்தி உனக்கு இருக்கும். பெற்று கொண்டவன் எதற்காக பெற்று கொண்டாலும் உனக்கு புண்ணியம் வந்து சேரும். தவறான காரியத்திற்காக உன்னிடத்தில் கையேந்தி இருந்தால் அந்த பாவம் அவனை போய் சேரும். இதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை, நீ எதையுமே எப்பொழுதும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. அதுவும் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது நீ ஒரு பொழுதும் இல்லை என்று மறுத்து விடாதே. தெய்வம் சில நேரங்களில் இது போன்ற ஏதேனும் ரூபத்தில் வந்து உன்னை சோதித்து பார்க்கும். நீ கேட்டால் கொடுப்பாயா மாட்டாயா என்று, உன் மனதில் ஈரம் இருக்கின்றதா இல்லையா என்று. உன்னுடைய மனதில் ஈரம் இருந்தால்தானே தெய்வத்தின் மனதில் நீ ஈரத்தை எதிர்பார்க்க முடியும். நாம் மற்றவர்களுக்கு செய்தால்தானே தெய்வம் நமக்கு செய்யும் என்று நீ எதிர்பார்க்க முடியும் என்பது தெய்வத்தினுடைய கருத்து. என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ சரியாக செய்ய பழகு. வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் இதை சார்ந்து உனக்கு இருக்கும். நீ செய்கின்ற உதவி கூட உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு ஒரு பொழுதும் வீண் போகவில்லை. உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். நீ இன்று செய்கின்ற ஒவ்வொரு புண்ணியமும் உன்னுடைய வருங்காலத்திற்கு நீ சேர்த்து வைக்கின்ற சொத்து என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல எல்லா விஷயங்களும் கிடைத்து விடாது. ஒரு சிலருக்கு அவர்கள் கேட்காமலேயே எல்லாமும் நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் இதற்கு எல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஏற்கனவே சேர்த்து வைத்த புண்ணிய பலன்கள்தான். பல நன்மைகளை செய்திருக்கின்றார்கள். உதவி என்று வந்தவருக்கு இல்லை என்று மறுக்காமல் கொடுத்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை தன்னுடைய சொந்த முயற்சியினால் செய்ய வேண்டும் என்று நினைத்து யாருடைய உதவியையும் தேடாமல் செய்திருக்கின்றார்கள். அதனால்தான் இன்று தெய்வம் அவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது எதையும் எதிர்பார்க்காமல் அவர்களினுடைய நல்ல மனதிற்காக மட்டுமே அவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ இன்றாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்களை தூக்கி சுமக்காமல் என் பிள்ளை அம்மாவின் அன்பை தூக்கி சுமந்து நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிருந்தால் போதும். என் பிள்ளையே, வெற்றி என்பது யாருக்கு கிடைக்கும் என்று நினைக்கின்றாய்? மனதிற்குள் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு, தன் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. சரி, இன்று தேய்பிறை பிரதோஷ நாள் என்பதனால் என்னுடைய பிள்ளையே, இன்று நீ நந்தி தேவரை வழிபட வேண்டிய நாள். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி உன் வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இன்று உன்னுடைய எதிரில் வருகின்ற மாடுகளுக்கு நிச்சயமாக என் பிள்ளை ஒரு 10 ரூபாயாவது செலவு செய்து வாழைப்பழம் வாங்கி கொடு. நிச்சயமாக அது உனக்கு நந்தி தேவரினுடைய ஆசிகளை பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.